மே பத்தொம்போது அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரணி பயங்கர கோவமா உக்காந்துட்டு இருக்கிறாங்க. ரத்னா, வீரா, கனி மூணு பேருமே வர்றாங்க. என்னாச்சு பரணி, எதுக்காக நீ இவ்வளோ கோவமா உட்காந்துருக்கிறேன்னு கேட்குறாங்க. பரணி கோவப்பட்டுட்டு என்கிட்ட யாருமே பேசாதீங்க, அதையும் மீறி பேசுனீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு கோவப்படுறாங்க. ரத்னா, அண்ணன் நீ எதுவும் எது பரணியை அடிச்சிட்டியா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன கோட்டி பிடிச்சிருக்குதா? என்னைக்கு நான் அவளை கை நீட்டி அடிச்சிருக்கிறேன், அவள் என்னை அடிச்சா பத்தாதா என்ன? அவளை அடிச்சுட்டு என் நான் இந்த வீட்டில் உயிரோடு இருந்துட முடியுமா அப்படின்னு சண்முகம் வந்து கேட்குறாங்க. பரணி கோவப்பட்டு அவங்களுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே சண்முகமும் போறாங்க. பரணி தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் வந்து நல்லா தூங்கிடுறாங்க. எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா பரணி அருவாளை எடுத்துட்டு இன்னைக்கு அந்த சன் சவுந்தரபாண்டி ரத்தத்தை பார்க்காம நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அருவாளை எடுத்துட்டு வாசலுக்கு வர்றாங்க. ஆனா டோர் வந்து லாக்ல இருக்குது. ஓ, நீ நல்ல விவரமான பையன் தாண்டா சண்முகம், நான் எந்திரிச்சு போயிருவேன்னு கதவை பூட்டி வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பின்புறமா போய் காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு பரணி வந்தாடுறாங்க. அப்பதான் சனியனும் சவுந்தரபாண்டி ரெண்டு பேருமே பேப்பர் படிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்க. யோ சவுந்தரபாண்டி, உனக்கெல்லாம் என்ன தைரியம் இருந்தா என் அத்தையை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு இவ்வளோ நிம்மதியா இருப்ப. இன்னைக்கு நான் உன்னைய கொலை பண்ணாம விட போறது கிடையாது. ஒரு அப்பாவி பொம்பளைய பிள்ளைய புருஷன் எல்லாரையுமே பிரிச்சு ஜெயிலுக்கு அனுப்பிட்டு அவ ஊரை விட்டு ஓடி போயிட்டா, எவனைய கூட்டிட்டு ஓடிட்டானோ அவ பேரையே கெடுத்து நாசம் பண்ணி நீ இன்னும் அந்த குடும்பத்தை பழி வாங்கிக்கிட்டு இருக்கிற. உன்னைய மாதிரி ஒரு ஆளெல்லாம் உயிரோடையே இருக்கக்கூடாது அப்படின்னு பயங்கர கோபத்தோட அருவாளை எடுத்து வீசுறாங்க. ஆனா சவுந்தரபாண்டி மேல படாம அருவா பேப்பர்ல பற்றுது. என்னல்ல பரணி, உனக்கு கோட்டி கீட்டி பிடிச்சுக்கிச்சா? எதுக்காக நீ அவன் குடும்பத்துக்காக பெத்த அப்பனையே கொல்லத்துக்கு வர? யாரு பெத்த அப்பன்? சின்ன வயசுல இருந்து நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும், என்கிட்டயே உன் சில பா பாஜாலாம் பழிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பரணி. இன்னைக்கு நான் உன்னைய வெட்டி கொல்லாம விடமாட்டேன் அப்படின்னு எல்லா பக்கத்துலயுமே விரட்டி விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு அடியும் ஒரு வெட்டும் கூட சவுந்தரபாண்டி மேல படவே இல்லை. திடீர்னு சண்முகம் அந்த இடத்துக்கு வந்து அருவால பிடிச்சாடுறாங்க. நீ எதுக்காக இங்க வந்த? நான் தான் சொல்லியிருக்கிறேன்ல இங்க வராதுன்னு, எதுக்கு அதுக்கு அதையும் மீறி என் பேச்சை கேட்காம இங்க வந்த அப்படின்னு செந்துக்கா தூக்கிட்டு பரணியை வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. என்ன ஆட்டம் வந்திருக்குது, யாரு வந்திருக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே பதறி போறாங்க பாக்கியாவும் எசக்கியும். என்னடா ஆச்சு இவளுக்கு, எதுக்காக நீ இவளை இப்படி தூக்கிட்டு வந்துட்டு இருக்கிற? இவளுக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு, அதுவும் கேரளா பேய் பிடிச்சிக்கிச்சு, அதனாலதான் இவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியத்துக்கு ஒரே ரொம்பவே வந்து பயமாயிருது. என்னடா சொல்ற, பேய் பிடிச்சிக்கிச்சா? முதல்ல நம்ம ஊர் பூசாரி கிட்ட இவளை கூட்டிட்டு போகணும், அவர் நான் எந்த பேயா இருந்தாலும் சரி ஓட்டிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு பாக்கியா எசக்கி பரணி, சண்முகம் இவங்க மூணு பேருமே கோவிலுக்கு பரணியை கூட்டிட்டு போறாங்க. அப்பதான் ரொம்ப பயந்து போன சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டிக்கு கால் பண்றாங்க. எங்கடா இருக்கிற, உடனே வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் பரணி வந்து இங்கே பிரச்சனை பண்ணுனதையும், சண்முகத்துடைய அம்மா சூடாமணி ஜெயிலில் இருக்கிறதையும், அந்த கோவிலுடைய நகை எல்லாமே நான் தான் களவாண்டி வீட்டில் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற எல்லா உண்மையுமே இப்போ முத்துப்பாண்டி கிட்ட வந்து சவுந்தரபாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பரணி வந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க, சீக்கிரமாகவே, அதாவது எவ்வளோ சீக்கிரத்தில் ரத்னாவுடைய கல்யாணத்தை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த வீட்டில் மிகப்பெரிய ஒரு நன்மை வந்து நடக்க போகுது. இத்தனை நாளாக இந்த வீட்டுக்கு போ இருந்த கெட்ட பேர் எல்லாமே விலக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.